என்னதான் சாப்பிட்டாலும் உங்கள் குழந்தைகள் ஒல்லியாகவே இருக்காங்களா? அப்போ கவலையே படாதீங்க. இந்த மில்க் ஷேக்கை ஒரு வாரம் மட்டும் கொடுத்து பாருங்க. உங்கள் பசங்களோட உடல் எடை ஆட்டோமேட்டிக்காக அதிகரிக்கிறத நீங்கள் உங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். ஸோ வாங்க, இவ்வளோ சூப்பரான மில்க் ஷேக் என்னென்ன செய்யலாம், எப்படி பண்ணலான்றதை பார்த்திடலாம். Welcome to Taste and Taste Kitchen. இந்த மில்க் ஷேக் வந்து ரொம்ப சிம்பிள் அண்ட் குயிக்காக செஞ்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப மிக சுலபமாக உங்கள் பக்கத்து கடையில் விற்கக்கூடிய ஒரு வாழைப்பழமும் சப்போட்டா பழமும், இது சீசன் டைம், இந்த மாதிரி டைமில் நீங்கள் வாங்கி இதில் ஒரு சூப்பரான மில்க் ஷேக் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இது பசங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நல்லா கூலிங்கில் வச்சு சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்பேற்பட்ட ஒல்லியான குழந்தைகளும் ஊட்டச்சத்து குறைவினால இருக்க குழந்தைகளுக்கும் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்காகவும். இதில் நம்ம சப்போட்டாவும் வாழைப்பழம் மட்டும் தாங்க சேர்க்க போகிறோம். சப்போட்டால சொல்கிற சத்துக்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. அதாவது கால்சியம், பாஸ்பரஸ், நார்ச்சத்து, இரும்பு சத்து, இப்படி எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்கிறதுனால உங்க குழந்தைகளுக்கு எலும்புகளுக்கு வலு கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவுதுன்னு சொல்லாங்க. இது இப்போ இந்த ஹெல்த்தி ட்ரிங்க் தயாரிக்கிறதுக்கு நான் வாழைப்பழம், சப்போட்டா பழம், ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேங்க. இந்த வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா பெட்டி கடையில் கூட இருக்குன்னு சொல்லலாம். அதாவது இந்த பிரபஞ்சத்திலே ஒரு விசித்திரமான பழம் எதுனா வாழைப்பழம்னு சொல்லலாம். அது கொட்டை இல்லாத பழம். ஸோ அதை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ நான் முக்கால் டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துக்கிறேங்க. இந்த பால் காய்ச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா காய்ச்சி இது ஆற வச்சிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்மூத்தியாக சூப்பரான மில்க் ஷேக் தயாரிச்சிடலாம். இப்போ பனானாவை நம்ம தோலை வந்து உரிச்சுக்கோங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா செவ்வாழை ரொம்ப ரொம்ப சத்துன்னு சொல்லலாம். வாழைப்பழம் இல்லாத கடையே இல்லைன்னு சொல்லாங்க. எல்லாருமே இந்த வாழைப்பழத்தை தினமும் ஒன்று சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம், அதாவது vitamin A, vitamin C, vitamin B, இரும்பு சத்து, மெக்னீசியம், சோடியம் போன்ற எக்கச்சக்கமான சத்துக்களை இந்த வாழைப்பழம் வழங்குதுன்னு தான் சொல்லணும். ஸோ இப்படிப்பட்ட சத்துக்கள் மிகுந்த வாழைப்பழத்தையும் சப்போட்டா பழத்தையும் வச்சு தான் இன்னைக்கு அருமையான மில்க் ஷேக் வந்து தயாரிக்க போகிறோம். ஸோ வந்து இது எல்லாத்தையும் நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கப்பு, அதாவது சின்ன பசங்க குடித்தா 2 பேர் சாப்பிட்லாங்க. பெரிய ஆளுங்க சாப்பிட்டா தாராளமாக ஒரு கப்பு வந்து ஃபுல்லாக சாப்பிடலாம். இது சாப்பிட்டா வந்து சாப்பாடே தேவையில்லை. அது அந்த சத்துக்கள் எல்லாமே இதில் வந்து நமக்கு கிடைச்சிருது. அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்குங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒல்லியாக இருக்க எந்த குழந்தையும் கூட இதை வந்து தொடர்ந்து சாப்பிடும் போது ஒரே வாரத்தில் உடல் பருமன் அதிகரிப்பதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ நம்ம இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்குவோம். இதை கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மில்க் ஷேக் தயாரிக்க ஆரம்பிச்சலாம். ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. நான் 2 பனானா சேர்த்துருக்கேன். 2 பனானாவும் ரெண்டே ரெண்டு சப்போட்டா பழம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து எடுத்திருக்கேன். பசும்பால் கிடச்சா நீங்கள் பசும்பால் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன் சுகருக்காக. நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், ஒயிட் சுகர் பிடிக்காதவங்க. இப்போ நம்ம மில்க் ஷேக் தயாரிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த வெயில் காலம் சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு இது மாதிரி ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு நல்ல மில்க் ஷேக் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்து மிகுந்த உணவாக இது இருக்குன்னு சொல்லலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சிட்டா பாருங்கள், நல்ல ஒரு க்ரீமியாக சூப்பராக இருக்குது. இது ஸ்பூன் போட்டே சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரா போட்டு கூட நீங்கள் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
இந்த மில்க் ஷேக்கை நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி உங்கள் பசங்களுக்கு ஊட்டச்சத்து உணவாக இதை நீங்கள் கொடுங்க, தாராளமாக கொடுக்கலாம். ஸோ இப்பேற்பட்ட ஊட்டச்சத்து மிகுந்த இந்த மில்க் ஷேக்கை உங்கள் பசங்களுக்கு கொடுக்கறது மூலியமாக குடலை வந்து சுத்தப்படுத்துதுங்க. அதோடு இல்லாமல் அதாவது மலச்சிக்கல் பிரச்சனையை வந்து சீக்கிரமே வந்து இது சரி செய்யுதுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக மோஷன் போகும். இதை வந்து உங்கள் பசங்களுக்கு இந்த சம்மர் சீசனுக்கு கண்டிப்பாக வந்து செஞ்சு கொடுங்க. ஸோ இந்த மில்க் ஷேக் வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பிடிச்சது, பயனுள்ளது நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மில்க் ஷேக்கான பயனுள்ள வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.